நாட்டின் புகழ்பெற்ற வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில் அடிப்படை வசதிகள் செய்து மேம்படுத்த வேண்டும் என்று சுற்றுலாப் பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வேடந்தாங்கல் சரணாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் துவங்கப்பட்டது. சுமார் எழுபத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள வேடந்தாங்கல் ஏரியில் நீர்க்கடம்பு, நாட்டுக்கருவேலம், நீர்மருதி மூங்கில் உள்ளிட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் உள்ளன. வேடந்தாங்கல் சரணாலயம் ஆண்டுதோறும் அக்டோபர் இறுதி வாரத்தில் திறக்கப்பட்டு ஜூன் மாதம் வரை பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுவர். இந்த காலகட்டத்தில் சிங்கப்பூர், வங்கதேசம், Malaysia, Japan, Australia, China, Pakistan, Switzerland போன்ற பல்வேறு நாடுகளில் இருந்து வக்கா, நாரை, மஞ்சள் நாரை, முக்குளிப்பான், கிவி, நாமக்கோழி, சாம்பல் கூழைக்கடா, பாம்பு தாரா, ஊசிவால் வாத்து, கரண்டிவாயன், வெள்ளை நிற அரிவாள் மூக்கன், வண்ண நாரை, நீர்க்காகம் போன்ற பல்வகை பறவை இனங்கள் வேடந்தாங்கலுக்கு வந்து இனப்பெருக்கம் செய்து மீண்டும் தங்கள் நாடுகளுக்கு திரும்புவது வழக்கம். கடந்த மூன்று மாதங்களில் இனப்பெருக்கத்திற்காக இங்கு வந்து செல்லும் பறவைகளின் எண்ணிக்கை தற்போது சுமார் பதினெட்டாயிரத்தில் இருந்து முப்பதாயிரமாக உயர்ந்துள்ளதாக சரணாலயத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர். வேடந்தாங்கல் சரணாலயத்தில் பார்வையாளர்கள் உயரத்திலிருந்து பார்க்க வசதியாக உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தூரத்தில் உள்ள பறவைகளை பார்ப்பதற்கு ஏதுவாக ஒரே ஒரு பைனாகுலர் வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது.
எவ்ரி இயர் வரணும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது இந்த இடம். பஸ்ஸு அதுக்கு தனியாக விட்டாங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். நல்லா இருக்குது இடம் பார்க்கறதுக்கு.
ரொம்ப அழகான பேர்ட்ஸ் இது மாதிரி இருக்கும் நான் எதிரே பார்க்கல. ஆனால் டெவலப் பண்ணது வந்து ஒரு பஸ்ஸு அது மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன்.
வேடந்தாங்கல் சரணாலயத்தில் சுற்றுலா பயணிகளுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி கூடுதல் பணியாளர்களை நிரந்தரமாக நியமித்தால் சரணாலயத்தை மேலும் சுத்தமாக வைத்திருக்க ஏதுவாக இருக்கும் என சுற்றுலா பயணிகள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
வியூ பாயிண்ட்லேருந்து ரெண் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ரெண்டு இல்லை நாலு பேருக்கு பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்தது வந்து குழந்தையில சின்ன வயசில் வந்திருக்கேன். ஸோ அப்போ வந்து நான் இவ்வளோ என்ஜாய் பண்ணதில்லை. பட் ரைட் now இப்போ ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குது.
அதான் இப்போ பொதுமக்கள் வந்து இப்போ நாங்கள் ஏதோ பைக்கு பைக்கில் வந்ததுனால ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருந்தது. நாங்கள் பைக்கில் வந்துட்டு போயிடுறோம். இன்னும் வந்து பஸ்ஸில் வரவங்களுக்கெல்லாம் பொதுமக்களுக்கு கொஞ்சம் ஓரளவு பாதிப்பாக இருக்குது. கூடுதல் வந்து பேருந்து விட்டால் இன்னும் வந்து போகிறவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும், வசதியாக இருக்கும்.
குளம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அசுத்தமாக இருக்குது. இதை வேடந்த இது வனத்துறையினர் இதை நடவடிக்கை எடுத்து இதை சுத்தம் செய்வதற்கு என்ன செய்யணும் அதை செய்யணும். இன்னும் இங்கே டூரிஸ்ட் பிளேசஸ் இது வேர்ல்டு, அதாவது வேர்ல்டுலேயே இந்த மாதிரி ஒரு நம்பர் ஒன் டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. இங்கே ஒரு டூரிஸ்ட், அதாவது டூரிஸ்ட் ஹோம், லாட்ஜிங்கு, நல்ல ஹோட்டல் அந்த மாதிரி இது இன்னும் செஞ்சு கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும்.
வரக்கூடிய சுற்றுலாவாசிகளுக்கு தேவையான வசதிகள், அதாவது ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி, ஒரு வாட்டர் ஃபெசிலிட்டி, ஒரு மழை வந்தது அப்படின்னா இங்கே பார்க்குக்குள்ளே ஒதுங்குறதுக்கான ஒரு வசதி எதுவுமே இல்லை. இப்போ மழை வந்துச்சு அப்படின்னா கூட நான் வந்து மழையில் நனைஞ்சு தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இதெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து ரெக்டிஃபை பண்ணி இங்கே வேடந்தாங்களோட சுற்றுலாவை வந்து இன்னும் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன்.
இம்மாத இறுதியில் பர்மாவிலிருந்து அதிக எண்ணிக்கையில் வண்ண நாரைகள் வர இருப்பதாக வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலய நிர்வாகிகள் தெரிவித்தனர். Narasimhan, Vedanthangal, news seven Tamil.